ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.
எங்கள் காவேரி இன்டர்வியூக்காக ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயோட ஃப்ரெண்டோட ஆஃபீஸ்க்கு தான் போகிறாங்க. அதனால் விஜயோட ஃப்ரெண்டு இந்த மாதிரி உன்னோட மிஸ்ஸஸ் வந்திருக்காங்கடான்னு சொல்லிட்டு கால் பண்ணி சொல்ல உடனே இங்கே விஜயும் நீ இன்டர்வியூ எடுத்துக்கிட்டுறா, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, நீ வந்து என்னை விட்டுட்டு வாழவே அப்போ ரெடி ஆகிட்ட அப்படி தானே, இன்டர்வியூக்கெலாம் போயிருக்க, அப்போ வந்து தனியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு நீ முடிவெடுத்துட்ட அப்படி தானே, என்னை விட்டு பிரிஞ்சிருக்கலாம்னு சொல்லிட்டு நீ நினச்சிட்ட, இருடி உனக்கு நான் வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து ஆஃபீஸுக்கு கிளம்பி போகிறாரு. பார்த்தீங்கன்னா எங்கள் ஆஃபீஸில் அப்போ தான் வந்து கொஸ்டின் கேட்டுட்ருக்காங்க. அந்த டைமில் உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடியே இங்கே விஜய் வந்துட்டு இந்த மாதிரி அவளோட ஸ்ட்ரென்த்தே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல காவேரி தகச்சு போய் எந்திரிச்சு நிற்கிறாங்க. உடனே இங்கே விஜய் கேட்குறாரு, எப்படி காவேரி என்னை விட்டுட்டு நீ வந்துட்ட, என்னை விட்டுட்டு போகணுன்னு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி அப்படியே பேசாமல் நிற்கிறாங்க. இங்கே அங்கே ச அவர் கேட்குறாரு, இந்த மாதிரி என்ன என்ன பிரச்சனை, நான் தான் அவருக்கு ஃபோன் அடித்து வர சொன்னேன், நீங்கள் விஜயோட ஒய்ஃப்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி வந்து நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. காவேரி என்ன காவேரி என்னை விட்டுட்டு போக எப்படி மனசு வந்துச்சு, சீக்கிரம் வந்துடுவேன்னு பார்த்தா இப்படி இன்டர்வியூக்கெலாம் வந்திருக்க, அப்போ நான் வந்து தனியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நிஜத்துக்குமே நினச்சிட்டியா, என் கூட வந்து சேரணும்னு உனக்கு தோணலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல உடனே எங்கள் காவேரி எப்படியோ பார்க்குறாங்க. எங்கள் அம்மாவோட மனசெல்லாம் நான் காயப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, நீ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க, அதான் உங்கள் வீட்டுக்கு வீட்டில் வெண்ணிலான்னு ஒருத்தி இருக்காளே அவளை வச்சுக்கோங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் விஜய், ஏய் காவேரி உன்னை நான் இங்கே வச்சிட்ருக்கேன், என்னை என் மனசு ஃபுல்லாக நீ தான் இருக்க, உனக்கு புரியலையா, உன்னை நான் வார்த்தையால் தான் நான் உனக்கு சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரிக்கு அப்படியே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்குது. இல்லை நான் எங்கள் அம்மாட்ட ப்ராமிஸ் பண்ணிட்டேன், இனிமேல் நான் வந்து உங்கள் கூட வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ உங்கள் வீட்டில் உள்ளவங்களை மீறி நீ என் கூட வரமாட்ட அப்படி தானே, அப்போ நான் உனக்காக வர்றேன்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினைக்கிறாரு. எங்கள் பின்னாடியே காவேரி பின்னாடியே போக இங்கே பார்த்தீங்கன்னா யமுனா கரெக்டாக அவங்கள வந்து இந்த மாதிரி நிவினோட பைக்கில் போகிறாங்க. ஏதோ ஒன்று எக்ஸாம் எழுதுறதுக்காகவோ எதுக்காகவோ சொல்லிட்டு போக எங்கள் ரோட்டில் வச்சு இங்கே காவேரியும் விஜயும் கரெக்டாக பார்க்க இங்கே பார்த்தீங்கன்னா காவேரியும் விஜயும் டக்குன்னு இந்த பைக்கு நேராக போய் நின்று நின்றாங்க. இங்கே நிவின் வந்து நிப்பாட்டி இறங்கிடுறாரு. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இறங்க இங்கே யமுனா பார்த்துட்டு, ஓ ரெண்டு பேரும் இங்கே தான் ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இருக்கீங்களா, நீ என்னமோ இன்டர்வியூ போகிறேன்னு சொல்லிட்டு இந்த ஆஃபீஸ்க்கு வந்தேன், இப்போ என்னன்னா விஜய் கூட நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா கேட்க உடனே இங்கே காவேரி இப்படியே பார்த்துட்டு முழிக்கிறாங்க. இல்லை இவர் வருவார்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே விஜய் சொல்கிறாங்க, இல்லை இது என் ஃப்ரெண்டோட ஆஃபீஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே யமுனா கேட்குறாங்க, பார்த்தீங்களாங்க அங்கே வீட்டில் அம்மா கிட்டே என்னென்னமோ சொல்லிட்டு எங்கள் புருஷனோட ஊர் சுற்றிட்டு இருக்கா இவ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா சொல்ல உடனே நிவின், ஏய் யமுனா இது உனக்கு தேவையில்லாதது, இது அவங்களோட வாழ்க்கை அவங்க பார்த்துப்பாங்க, இதில் எதுக்கு நீ தலையிடுற அப்படின்னு சொல்ல, இல்லைங்க அதை ஓப்பனாக தான் சொல்ல வேண்டியதானே, அம்மாட்ட ஒரு பேச்சு பேசிட்டு இங்கே எதுக்கு புருஷனோட இப்படி வெளியில் சுற்றிட்டு இருக்கணும் காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு யமுனா தேவையில்லாத வார்த்தை நீ பேசிகிட்டு இருக்க, இவர் இங்கே வருவார்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அது எப்படி நீ வந்து விஜயோட ஃப்ரெண்ட் ஆஃபீஸ்க்கு கரெக்டாக இன்டர்வியூக்கு போனால் எனக்கு புரியலை, இதெல்லாம் எப்படி தானாக நடக்கும்? எவ்வளோ பெரிய சென்னையில் உனக்கு வந்து ஆஃபீஸே கிடைக்கலையா, இந்த ஆஃபீஸ் தான் உனக்கு கிடச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே காவேரி, ஏ இது எல்லாமே தற்செயலாக நடந்தது, என்ன பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது எப்படி தற்செயலாக நடக்கும் நீங்களே சொல்லுங்கள் நிவின் அப்படின்னு சொல்ல உடனே நிவின், ஏய் உனக்கு இதான் வேலையா, நீ முதல்ல பைக்கில் ஏறு வா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட, ஐயோ சரி வாங்க நம்மளுக்கு எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாதது, இவங்க என்ன பண்ணிட்டு போட்டோம் நம்மளுக்கு என்ன, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா வந்து நிவினோட பைக்கில் போக இங்கே நிவின் நல்லாவே திட்டி விட்றாரு. இங்கே பாரு, நீ என்ன அப்பப்போ வந்து பெரிய மனுஷன் நினப்பா உன் மனசில், காவேரிக்கெலாம் அட்வ அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நீ ஒன்றும் பெருசாகலை, இன்னுமே நீ சின்ன பிள்ளைத்தனமாக தான் எல்லாமே நடந்துகிட்ருக்க, அவங்க புருஷன் பொண்டாட்டி தான், அவங்க விஷயத்தில் நீ எதுக்கு தலையிடுற, நம்ம விஷயத்தில் யாராவது தலையிட்டா உனக்கு எப்படி கோவம் வரும், இதே மாதிரி நம்மளோட விஷயத்தில் காவேரி தலையிட்டதா சொன்னால் உனக்கு எப்படி கோவம் வரும், அப்படித்தானே அவளுக்கு இருக்கும், நம்மளும் அவங்களும் ஒன்றா நிவின், நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்களும் விஜயும் ஒன்றுன்னு நினைக்கிறீங்களா, விஜயை விட நீங்கள் எவ்வளவு இப்போ இதாள் தெரியுமா, உங்களை நான் கல்யாணம் பண்ணியிருக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும், காவேரிக்கு உங்களை கல்யாணம் பண்ண கொடுத்து வைக்கல நிவின், அதனால தான் அவள் இப்படி ஒரு மனுஷன்ட்ட மாட்டிட்டாரு மாட்டிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நிவின் பைக்கை நிப்பாட்டிட்டு கீழே முதல்ல இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்ல, என்ன நிவின் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ என்ன பேசிகிட்டு இருக்க, காவேரியை டோட்டலாக என்னமோ கெட்டவ மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்க, காவேரி குடும்பத்துக்காக தான் இவ்வளோ பெரிய கல்யாணத்துக்கு ஒத்துட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருந்திருக்கா, யாருக்காக, நர்மதாக்காக. காவேரி இடத்துல நீ இருந்திருந்தா இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணியிருப்பியா? கண்டிப்பாக பண்ணியிருக்கவே மாட்டா. காவேரிக்கு நல்ல மனசு, அதனால தான் இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணியிருக்கா. ஓ இப்போவுமே நீங்கள் காவேரி காவேரின்னு காவேரி பக்கம் தான் வந்து கொடி பிடிக்கிறீங்க என்ன அப்படின்னு சொல்ல, அவள் சைடு நான் கொடி பிடிக்கல, அவள் சைடு இருக்கிற நல்ல மனசை தான் நான் சொல்கிறேன். இப்போ கூட அவளை கே ரொம்ப கேவலமாக பேசிட்டு வர்றேன், அம் வீட்டில் அம்மாட்டெல்லாம் சொல்லாமல் இங்கே வந்து புருஷனோட ஊர் சுற்றிட்டு இருக்கியான்னு கேட்குறேன். புருஷனோட தானே அவள் ஊர் சுற்றினா, வேற ஒரு அடையும் ஊர் சுற்றலையே, முதல்ல நீ இங்கேருந்து போ, உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு வரேன்னு, இது ரொம்ப தூரம் இருக்குது நான் காலேஜுக்கு போ அப்படின்னு சொல்ல, உன்னை எனக்கு நான் கொண்டு வந்து விடுறேன்னு சொன்னதே தப்பாக போச்சு, நீ எப்படியும் போ எனக்கு என்ன, உன்னையெல்லாம் நடந்தால் தான் உனக்கெல்லாம் புத்தி வரும்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. இங்கே யமுனா வந்து அப்படியே முறைச்சி பார்த்துட்டு நிற்க, இன்னுமே வந்து காவேரி மேலே உங்களுக்கு கொஞ்சம் லவ் இருக்க தான் செய்யுது என்ன, அதனால தான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க, அவளை சுத்தமாகவே வந்து வெறுக்க மாட்டீங்கல்ல, அவகிட்ட போய் நைஸாக தனியாக பேசுகிறது எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, என்கிட்ட அப்படியே நல்லா மாதிரி பேசிட்டு போகிறீங்களா, உங்கள் ரெண்டு பேரையும் ஒரு நாள் கையும் களவுமா பிடிக்கிறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு இங்கே யமுனா ஐயோ இப்போ நான் நடந்து போகணுமா, ஆட்டோ கூப்பிட்றாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட காவேரி கடந்து சண்டை போடுறாங்க, உங்களால் தான் எல்லாமே. இப்போ யமுனா பார்த்துட்டு போயிட்டா, யமுனா போய் வீட்டில் கண்டிப்பாக சொல்லுவாள், அதெல்லாம் அவள் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்ல கண்டிப்பாக சொல்லுவாள். அவளை நீங்கள் எப்படி, அவள் என் தங்கச்சி, அவளை பற்றி எனக்கு தெரியாதா, நீங்கள் என்னமோ பெரிய இது மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அப்படின்னு காவேரி சொல்ல உடனே விஜய் சொல்கிறாங்க, பரவாயில்ல போய் சொல்லட்டும், என்ன சொல்லுவா, அந்த மாதிரி ரெண்டு பேரும் வெளியில் ஊர் சுற்றிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாளா, கண்டிப்பாக சொல்லட்டும், இதில் என்ன இருக்குது, நம்ம ஒன்றும் லவ்வர்ஸ் கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஓ இந்த கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கான்ட்ராக்ட் கல்யாணத்தை இன்னுமே நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, கான்ட்ராக்ட் கல்யாணம்னால தான் இன்னும் வந்து நீ தாலியை உன் கழுத்துலேயே தொங்க போட்டுட்டு இருக்கியா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே காவேரி அப்படியே முழிக்கிறாங்க. பேப்பரை கிழிச்சு வீசின மாதிரி இந்த தாலியும் கழட்டி நீ வீச வேண்டியது தானே, அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ஓ இந்த தாலியை வச்சு நீங்கள் என்னை பிளாக்மெயில் பண்ணுறீங்களா, அந்த தாலி என் கழுத்தில் இருக்கிற வர உன் பின்னாடி தான் வருவேன்னு நீங்கள் சொல்லாமல் சொல்கிறீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல இங்கே காவேரி எப்படியோ பார்க்குறாங்க. உன் மனசில் நான் இல்லைனா உன் கழுத்தில் ஏன் அந்த நெஞ்சில் ஏன் எதுக்கு உன் தா என் தாலி உனக்கு தொங்கிட்டு இருக்கு, எதுக்காக போட்டிருக்க, இது எல்லார் முன்னாடியும் நான் கட்டலை தான், ஆனால் எல்லார் முன்னாடியும் தானே இதுக்கு தாலி பிரித்து கோர்த்து எல்லாமே பண்ணணும். நான் அந்த தாலிக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன் தான், நீயும் மதிப்பு கொடுக்குறதுனால தான் இதை இன்னும் கழுத்துலேயே போட்டிருக்க. ஏன் உங்கள் வீட்டில் உள்ளவங்க இதை பற்றி எதுவும் சொல்லலையா, இந்த மாதிரி எதுக்கு நீ போட்டுட்ருக்கன்னு எதுவும் சொல்லலையா? அவங்களாலையும் எதுவுமே சொல்ல முடியாது, இந்த தாலிக்கு அவ்வளோ மதிப்பு இருக்குது. நான் அதை லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டேன், நீ ஏற்கனவே நல்லா புரிஞ்சுக்கிட்டு தானே என் கூட வாழ ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி எந்த வாழ்க்கையை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க, நம்ம அந்த ரூம்குள்ளே வாழ்ந்தோமே அந்த வாழ்க்கையா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய் எப்படியோ பார்க்குறாரு. என்ன காவேரி எல்லாத்தையும் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எல்லாமே எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது, ஏதோ நம்ம வயசு கோளாறுல ஏதோ அப்படி பண்ணிட்டோம். ஓ வயசு கோளாறுல நம்ம அப்படி பண்ணிட்டோம், என்ன சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காத, இது ரோடுன்னு பார்க்குறேன் அப்புறம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ வேணால் வயசு கோளாறுல அப்படி இருந்திருக்கலாம், ஆனால் நான் அப்படி கிடையாது, எல்லாமே நான் புரிஞ்சு எல்லாமே தெரிஞ்சு தான் நான் யோசனை பண்ணி தான் உன் கூட நான் வாழவே ஆரம்பித்தேன். இப்போ நீ இப்படி சொல்லிகிட்டு இருக்க, அம்மா ஆட்டுக்குட்டின்னு சொல்லிகிட்டு இருக்க, அப்போ உனக்கு தெரியலையா அம்மா அப்பா எல்லாமே உனக்கு, அப்பா உனக்கு தெரியலையா தங்கச்சி அக்கான்னு அப்போ உனக்கு தெரியலை, அப்போ என் கூட நீ தானே சேர்ந்து வாழ்ந்த, அதையெல்லாம் நான் எப்படி மறக்க முடியும் அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி இப்படி நின்றுட்டுருக்காங்க. எங்கள் நிவின் வந்து இடையில வந்துடுறாரு அங்கே விட்டுட்டு. உடனே நிவின் வந்து பைக்கை நிப்பாட்ட உடனே எங்கள் விஜய்க்கு கோவம் அது இப்படியே பார்த்து முறைக்கிறாங்க. எங்கள் காவேரி என் காவேரி நீ வாரியா வீட்டுக்கு தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே விஜய் வந்து அப்படியே பார்த்து முறைக்கிறாரு. விஜய் பார்த்து முறைக்க இங்கே காவேரி வந்து இல்லை இல்லை நான் வந்து ஆட்டோவில் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆட்டோ கூப்பிட்டு ஏறி போயிடுறாங்க. எங்கள் விஜய் வந்து நிவினை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் என்னை பேசக்கூடாது, என்ன காவேரிட்ட பேசுகிறதுக்கு நான் எனக்கு டைம் கிடச்சிருக்கு, அதை நீ வந்து இடையில பூந்து இது பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எப்படியும் காவேரி நின்ன தோரணையை பார்த்தா உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுச்சு, அதனால தான் இதை அப்படியே இது பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இடையில வந்தேன். அவள் ஏற்கனவே இப்போ இதாக தான் இருக்கா, அந்த டைமில் நீங்கள் பேசி என்ன ஆக போகுது, கொஞ்ச நாள் இதை ஆற போட்டால் தான் நீங்களும் அவளும் சேரலாம், அதை நினச்சிட்டு தான் நான் நல்ல இதுக்கு தான் நான் வந்து இடையில வந்து பேசினேன், அதுக்காக இதுக்கு ஒரு தப்பான ஒரு இது கண்டுபிடிக்காதீங்க அப்படின்னு சொல்ல, ஓ இப்போ நீ நல்லவனா வந்து எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படித்தானே, எங்கள் ரெண்டு பேரையும் என்னமோ நீ தான் வந்து சேர்த்து வைக்க வந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல உடனே நிவின் அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் காவேரியோட லைஃப் நல்லா இருக்கணும் அவ்வளோதான், காவேரி இன்னுமே உங்களை தான் நினச்சிட்டு உங்களை தான் பற்றி பேசிகிட்டு இருக்கா, அதனால் நீங்கள் தேவையில்லாமல் இடையில இடையில வந்து இப்படியே அவளை பற்றி இது பண்ணிட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், ஓ ஒரேடியாக அவளை அவளுக்கு வந்து எரிச்சலாக தான் ஆகும், கொஞ்ச நாள் இதை அப்படியே ஆற விடுங்க, இதுதான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய் அப்படியே நிவினையை பார்க்க, இது நான் நிஜத்துக்கு தான் சொல்கிறேன், உங்கள் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை, எனக்கும் இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, நான் திரும்பலாம் வந்து காவேரி அடையணும் அப்படின்னு சொல்லலாம் நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே விஜய் இங்கே பாருங்கள் நிவின், இந்த அளவுக்கு உங்களை நான் கேவலமாலாம் நான் நினைக்க மாட்டேன், உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், காவேரி மேலே ஒரு தப்பான பார்வை கூட உங்களுக்கு கிடையாதுன்னு எனக்கு நல்லா தெரியும், ஏன் இப்போ உங்களோட பைக்கில் வந்திருந்தா கூட நான் அதை பற்றி தப்பாக நினைக்க மாட்டேன், ஆனால் நீங்கள் இப்போ இடையில வந்து இப்படி பேச்சு இது பண்ணவும் தான் எனக்கு இது பண்ணிட்டேன், சாரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நிவின் சொல்கிறாங்க, காவேரியோட லைஃப் நல்லா இருக்கணும், அதை தான் நான் நினைக்கிறேன். அவள் டெய்லி உங்களை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கா. கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் சேர்றதுக்கு ஏதாவது ஒரு வழியில் நான் உதவி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் சொல்ல, உடனே விஜய் வந்து நிவினை கட்டி பிடிச்சிக்கிறாரு. Thanks Nivin அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவின் சொல்ல, இல்லை இப்போ நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க அது தெரிஞ்சால் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல, நாங்கள் இப்போ தங்கியிருக்கிறது எல்லாருமே எங்கள் வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. ஆனால் நாளைக்கு நாங்கள் பக்கத்தில் ஒரு இடத்துல குடியேற போகிறோம், எல்லாருமே வந்து போகிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதே வீட்டில் இருக்க முடியாது, எங்கள் அம்மாவுமே ஏதாவது திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு சாரதா அம்மா வந்து இந்த மாதிரி வெளியில் தங்குறதுக்கு தான் முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, உடனே எனக்கு கொஞ்சம் அட்ரஸ் கிடைக்குமான்னு சொல்ல இவர் பேப்பர் எடுத்து எழுதி கொடுக்குறாரு, இதுதான் அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப thanks Nivin அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நிவினை கட்டி பிடிச்சிட்டு, நான் உங்களை ரொம்பவே திட்டிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, அன்னைக்கு நடந்த பிரச்சனையில் உங்களை நான் இது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே நிவின் பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது, உங்கள் இடத்துல வேறு யார் இருந்தாலும் இப்படி தான் பண்ணியிருப்பாங்க, அன்னைக்கு நடந்த பிரச்சனையே என்னால் தான் வந்தது, எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, இல்லை இல்லை அன்னைக்கு நீங்கள் செய்யலைன்னா கூட இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்குமோ என்னமோ, காவேரிட்ட நான் பண்ண ஒரு சின்ன விளாட்டு தான், அவள் பேக் எடுத்துகிட்டு வரவும் இந்த மாதிரி பெருசாக வந்துருச்சு, நான் தான் கொஞ்சம் இதாக போயிருக்கணும். ஆமாம் அன்னைக்கு என்ன தான் நடந்துச்சு, எதுக்காக இந்த மாதிரி காவேரி பேக் எடுத்துகிட்டு வெளியே வந்தா, வீட்டில் உள்ள எல்லாரும் அதைத்தானே சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி நான் உங்கள் அம்மா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் சொல்லணும், எனக்கு அதான் புரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் கேட்க, உடனே எங்கள் விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம், ஆஃபீஸில் அவளை எம்டி ஆக்கலாம்னு சொல்லிட்டு அவளை கூட்டிகிட்டு வெளியே போகலாம், அப்படியே ஆஃபீஸ்க்கும் போயிட்டு அப்படியே கொடைக்கானல் போகலான்னு சொல்லிட்டு தான் பேக்கில் ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் அவகிட்ட சும்மா காட்டிக்கு சொன்னேன், இந்த மாதிரி நீ அம்மா வீட்டுக்கு போக போகிற, என்னையோட நேற்றோட டேட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதை அவள் நினச்சிட்டு வெளியே வர கரெக்டாக நானும் என்ன உங்கள் அம்மா வீட்டுக்கு போக ரெடி ஆகிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதை கரெக்டாக உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் பார்க்க அது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, ஓ இதுதான் நடந்ததா, இதை தான் அந்த காவேரி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாளா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் போங்க பாசி, நான் அவகிட்ட நேரடியாகவே என் மனசில் உள்ளது சொல்லியும் பார்த்துட்டேன், அன்றைக்கி நான் பண்ணது தப்பு தான், அந்த மாதிரி தான் நடந்து நடக்க போச்சுன்னு சொல்லியும் பார்த்துட்டேன், இனிமேல் அவள் வந்துடுவான்னு நினச்சேன், இந்த விஷயத்த சொல்லிவிட்டு அவள் என் கூட வந்துடுவான்னு பார்த்தா இன்னுமே வந்து அவங்க அம்மா அவங்க அக்கான்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா கதை சொல்லிகிட்டு இருக்கா, நான் இவ்வளோ பேரையும் எப்படி சமாளித்து அவளை எப்படி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறேன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே நிவின் சொல்கிறாரு, அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரிக்கும் தெரிஞ்சு போச்சு இப்போ நீங்கள் அவளை தான் வந்து விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கும் தெரிஞ்சு போச்சு, நீங்களும் உங்களோட முடிவில் ஸ்ட்ராங்காக தானே இருக்கீங்க, அப்போ நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உங்கள் வீட்டில் இருக்காங்களே வெண்ணிலா, அவங்கள எங்கேயாவது அனுப்பணும், அப்போ தான் வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி இருக்கும், அது உங்களால் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் கேட்க, உடனே இங்கே விஜய் அது எப்படி, அவளுக்கு தான் நான் க்யூர் ஆகாமல் இருக்கேன், அப்போல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது, நீங்கள் இப்படி காவேரி பின்னாடி இப்படியே சுற்றிட்டே இருக்க வேண்டியதுதான், காவேரி ஒரு முடிவெடுத்தால் எடுத்தது தான், அவள் என்ன சொல்கிறான்னா அந்த மாதிரி வீட்டில் இருக்கிற வெண்ணிலாவுக்கு ஒரு முடிவு கட்டட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டா, இதுக்கு மேலே அவள் பின்னாடியே நீங்கள் தெரிஞ்சிங்கனாலும் இதுதான் கடைசி வரை அவள் சொல்லிகிட்ருப்பாள், அதனால் நீங்கள் அந்த பொண்ணுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஸ்டெப் எடுத்தால் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் அப்படியே நின்றுட்டுருக்காரு. சரி எனக்கு டைம் இல்லை நான் கிளம்புறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ப்ரோன்னு சொல்லிடுறாரு. இங்கே விஜய் வந்து நிவினோட கையை பிடிச்சிட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் வந்து பைக் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. இங்கே விஜயுமே கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்ப நைட்டு ஃபுல்லாக தூங்காமே இருக்கிறாரு. இங்கே காவேரிக்கு ஒரு மெசேஜ் பண்ணுறாரு, நான் கண்டிப்பாக அவனை உன்னை சீக்கிரம் தேடி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே காவேரி மெசேஜை பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. எப்படி அங்கே தனியாக தூங்குற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மெசேஜ் வர, இங்கே காவேரி வந்து நைட்டு கிளிங் கிளிங்னு மெசேஜ் சவுண்டு கேட்க இங்கே சாரதா முழிச்சிடுறாங்க. யார்டி அது, இருட்டில் யார் உனக்கு மெசேஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே யமுனா படுத்து கிடந்துட்டு யாராக இருக்கும், புருஷனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்னடி சொல்கிறேன்னு சொல்லிட்டு லைட்டை போட்டுறாங்க. ஆமாம், இன்னும் அந்த பையன் கூட நீ பேசிட்டு தான் இருக்கியா, இந்த ராத்திரியில் உனக்கு ஏன் அந்த பையன் மெசேஜ் பண்ணுறான், கொடு அந்த ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி கொடுக்காமே இருக்காங்க. ஏ உன் புருஷன் இல்லைன்னா நீ எதுக்கு ஃபோனை கொடுக்க மாட்ற, ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே கங்கா இது என்ன பழக்கம் யமுனா, இது என்ன நீ ரொம்பவே கேவலமாக நடந்துக்கிற, நீ அவளோட ஃபோனை வாங்கி இப்போ செக் பண்ண போகிறீங்களா, இதெல்லாம் என்ன பழக்கம் அம்மா, நீ நடந்துக்கிறதே எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, அவள் புருஷனாகவே இருக்கட்டும், எதுக்கு நீ இப்படி கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி ஏன் சொல்லிகிட்டு இருக்க, அவளுக்கு ஒரு மெசேஜ் பார்க்குறதுக்கு இது பண்ணுறதுக்கு கூட அவளுக்கு சுதந்திரம் இல்லையா, நீ பண்ணுறதெல்லாம் எனக்கு சுத்தமாகவே பிடிக்கலம்மா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்ல, என்னடி அவளுக்கு நீ சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க, இப்போ மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கா, அடுத்து நாளைக்கு அந்த பையனை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வருவா, அந்த பையன் வந்து வெண்ணிலாவோட அங்கே இருக்க, இவ வந்து இங்கே விஜய் கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காளா, அதெல்லாம் கிடையவே கிடையாது, அந்த பயலோட நிழல் கூட இங்கே படக்கூடாது சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ கூடிய சீக்கிரத்தில் அந்த ஃபோன் நம்பரை மாற்று, இல்லைன்னா இப்படி தான் உனக்கு நொய் நொய்னு ஏதாவது மெசேஜ் வரும், ஏதாவது ஃபோன் வரும்னு சொல்லிட்டேன், நான் முடிஞ்ச வரை சொல்லிட்டேன், அந்த பையனை அவன் மனசுலேருந்து எடுத்துருன்னு, நீ வந்து கேட்கவே மாட்ற அப்படின்னு சொல்ல, உடனே யமுனா சொல்கிறாங்க, அது எப்படிம்மா இன்னைக்கு கூட அக்கா வந்து விஜய் மாமா வசி அவரை போய் நான் மாமான்னு சொல்கிறேன் பாரு, விஜய் மீட் பண்ணிட்டு தானே வந்திருக்கா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி திரும்பி யமுனா பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம்மா இன்னைக்கு ஏதோ இன்டர்வியூ போனேன்னு சொன்னாலே, இன்டர்வியூ போனால் அவள்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்ல, அம்மா நான் இன்டர்வியூ தான்மா போனேன் அப்படின்னு சொல்ல, அம்மா அன்னைக்கு நானும் நிவினும் ரெண்டு கண்ணால் பார்த்துட்டு வந்தோம், இவளும் விஜய் மாமாவும் ரோட்டில் நின்று பேசிகிட்டு இருந்தாங்கம்மா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, இல்லைம்மா அது வந்து நான் அந்த ஆஃபீஸ்க்கு போனப்போ அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்ல, ஓ அப்படியா, அதுக்காக தான் நீ வந்து வேலைக்கு போகிறேன் அதுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பிடிவாதம் பண்ணிட்டு கிளம்புனியா, அப்போவே எனக்கு தெரியும்டி, நீ வேலைக்கு போகும்போதே எனக்கு தெரியும் இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது எப்படிம்மா இந்த மாதிரி இவ கரெக்டாக போகிற டைமு அந்த ஆஃபீஸ் வந்து விஜய் மாமாவோட ஃப்ரெண்டோட ஆஃபீஸாக இருக்கும், இன்னுமே அவரை மாமா மாமான்னு தான் வருது அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே சாரதா சொல்கிறாங்க, அவள் சொல்கிறதும் கரெக்டு தானடி, இந்த சென்னையில் எவ்வளவோ ஆஃபீஸ் இருக்குது, அதில் கரெக்டாக நீ எப்படி ஃப்ரெண்டோட ஆஃபீஸ்க்கு போன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் யதார்த்தமாக தான் போனேன், அது ஃப்ரெண்டோட ஆஃபீஸாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே சாரதா சொல்கிறாங்க, இங்கே பாரு ஏதாவது கதை சொல்லிகிட்டு இருந்தா அவ்வளோதான் பார்த்துக்க, அந்த பையனை மறந்துடுன்னு நான் ஆயிரத்தெட்டு தடவை சொல்லிட்டேன், இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்லிடுறாங்க, இதுக்கு மேலே அந்த பையனோட நிழல் கூட மேலே படக்கூடாது, எங்கேயாவது உன்னைய நான் அவனோட பார்த்தேனேவே அப்புறம் அவ்வளோதான் உனக்கு, அதுக்கப்புறம் நீ வீட்டை விட்டு வெளியவே போக முடியாது, இந்த வீட்டுக்குள்ளேயே நீ அடைஞ்சு கிடக்க வேண்டியதுதான், நீ ஃபஸ்ட்டு வேலைக்கெல்லாம் நீ போகவே வேணாம், நீ கொஞ்ச நாள் நீ வீட்டிலே இரு, நீ வேலைக்கே போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிடுறாங்க. உடனே காவேரி, அம்மா அம்மா ப்ளீஸ்மா, நான் அவர்கிட்ட நான் சொல்லிட்டேம்மா, இனிமேல் என்னை பார்க்க வராதிங்கன்னு, எனக்கு வேலை தாம்மா ரொம்ப முக்கியம், என்னால் இருக்கவே முடியாதும்மா வீட்டுக்குள்ளே, நான் ப்ளீஸ்மா, நான் கண்டிப்பாக வந்து நீ சொல்கிறத கேட்பேம்மா, நான் அவர்கிட்ட பேசவே மாட்டேம்மா அப்படின்னு சொல்ல உடனே கங்கா சொல்கிறாங்க யமுனாட்ட, உனக்கு இப்போ சந்தோஷமாடி, நீ என்ன அவளுக்கு தங்கச்சி மாதிரியே பண்ணிகிட்ருக்க, என்னமோ அவளோட எதிரி மாதிரி பார்த்துட்ருக்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே யமுனா, நான் அவ நல்லதுக்காக தான் எல்லாமே பண்ணுறேன், உனக்கு தான் தப்பாக தெரியுது, நீ வேணால் அவரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டுரு, ஆனால் அவர் செஞ்சதை எனக்கு இன்னுமே ஏற்றுக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இங்கே நர்மதா எல்லாத்தையுமே கவனிச்சிட்ருக்காங்க. எங்கள் காவேரிக்கு அழுக தாங்க முடியல, வெளியே ஓடி போய் அழுதுட்டு நிற்க இங்கே நர்மதா வெளியே போகிறாங்க. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு, நர்மதா நீ என்ன தூங்கலை அப்படின்னு சொல்லிட்டு, நீ தூங்காமல் என்னக்கா பண்ணிகிட்ருக்க, நான் எல்லாத்தையுமே கேட்டுட்டு தான்க்கா இருந்தேன், நீ மாமா இன்னைக்கு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அக்கா நான் ஒன்று கேட்கவா அப்படின்னு சொல்ல, என்ன நர்மதா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அக்கா உனக்கு மாமாவை பிடிக்கும் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரி அழுகுறாங்க. நீ அழுகும் போதே தெரியுதுக்கா உனக்கு மாமாவை ரொம்ப தான் பிடிக்கும்னு, எல்லாருக்கும் ஏன்க்கா புரிய மாட்டுது, உனக்கு தான் மாமாவை பிடிச்சிருக்குல்ல, இப்போ உன்னைய சேர்த்து வைக்க வேண்டியது தானே, நீ வந்து என்ன கல்யாணம் வேணாலும் பண்ணு, நீ என்னமோ ஒரு கல்யாணம் சொன்னாங்களே அந்த மாதிரி வெள்ளாட்டு கல்யாணம் கூட பண்ணியிருக்கலாம், ஆனால் இப்போ உனக்கு மாமாவை பிடிக்கும் தானே, நீ எல்லார்ட்டையும் சொல்லுக்கா, நீ ஏன் பேச மாட்ற, நீ தைரியமாக தானே இருப்ப, நீ இப்படி அழுதே நான் பார்த்ததே இல்லை, நீ இப்படி அழுகிறது எனக்கு பிடிக்கவே இல்லைக்கா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி திரும்பவும் அழுகுறாங்க. அக்கா உனக்கு மாமா தான் பிடிக்கும்னா நீ இப்போவே கிளம்பி மாமாட்ட போக்கா, எதுக்குக்கா இங்கே இருக்கிற அப்படின்னு சொல்ல உடனே இல்லடி அம்மா பற்றி உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல, அம்மா அதெல்லாம் வந்து உன்னை ஏற்றுக்கிறோங்க்கா, நீ முதல்ல கிளம்புக்கா, நீ என்னனால தானக்கா அப்படி கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி அழுதுகிட்டே கட்டி பிடிக்கிறாங்க. அக்கா கண்டிப்பாக மாமா வந்து உன்னை தேடி வருவாருக்கா, மறுபடியும் அவர் இருக்கவே மாட்டார் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க, எனக்கு மாமா பற்றி நல்லாவே தெரியும், மாமா ரொம்ப நல்லவர் தான், அவர் உன்னை விட்டுட்டுலாம் இருக்கவே மாட்டார், அவர் ஏதோ ஒரு சூழ்நிலையில தான் வந்து நீயும் அவரும் பிரிஞ்சிருக்கீங்க, ஆனால் அவர் திரும்ப உன்னை தேடி வருவாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நர்மதா சொல்ல உடனே இங்கே காவேரி நர்மதாட்ட சொல்கிறாங்க, நீ சின்ன பிள்ளை, ஆனால் உனக்கு எல்லாமே தெரியுது, ஆனால் இங்கே இருக்கிறவங்க யாருக்குமே அவரை புரிய மாட்டுதேடி, உனக்கு தெரியுது அவர் ரொம்ப நல்லவர்னு, ஆனால் மற்றவங்க யாருக்குமே தெரியலையே அப்படின்னு சொல்ல உடனே இங்கே நர்மதா சொல்கிறாங்க, அக்கா அங்கே இருக்கிற எல்லாரையும் விட மாமான் ரொம்ப நல்லவர் தான், எனக்கு நல்லாவே தெரியும், அவர் ஏதோ சின்ன தப்பு பண்ணிட்டார், அதை வச்சு எல்லாருமே அவரை ஜட்ஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆனால் நீயும் அவரும் மறுபடியும் சேர்ந்து சந்தோஷமாக இருப்பீங்க பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரி வந்து நர்மதாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இந்த ராத்திரியில் ரெண்டு பேரும் வெளியே என்னடி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து நிற்க, இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு உள்ளே ஓடியாந்துடுறாங்க. வந்து படுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரியும் நர்மதாவும் கட்டி பிடிச்சிட்டு உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க. இங்கே நர்மதா சிரிச்சுட்டே காவேரி சொல்கிறாங்க, இந்த அம்மாவுக்கு தூக்கமே வராதாக்கா, எதுக்கா நம்மளே பார்த்துட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதாண்டி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு அப்படியே தூங்குறாங்க. இங்கே காவேரிக்கு விஜயவே கட்டி பிடிச்சிட்டு தூங்குற மாதிரி இருக்குது. நர்மதாவோட பக்கத்தில் ஹக் பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்கும்போது காவேரி நினைக்கிறாங்க, ஒரு சின்ன பிள்ளைக்கு இருக்கிறது கூட நம்ம யாருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நர்மதாவோட தலையை அப்படியே கோதி விட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே இருக்காங்க.